ஹரி ஓம். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். பகவத்கீதையினுடைய ஏழாவது அத்தியாயமான ஞான விஞ்ஞான யோகத்தை நாம் பார்த்து வருகின்றோம். இதில் பகவான் கிருஷ்ணர் என்னை பற்றிய அறிவை நான் உனக்கு கூறப்போகின்றேன் என்று கூறிய பகவான், என்னை பற்றிய அறிவை நான் உனக்கு கூறப்போகின்றேன் என்று கூறிய பகவான், இந்த உலகத்தை படைத்தவன் நான், இந்த உலகத்தில் எது எல்லாம் இருக்கின்றதோ அது என்னிடமிருந்து வந்ததாக நீ அறிந்து கொள். பூமிகி ஆபக அனல எட்டு விதமாக நான் இருக்கின்றேன். இந்த உலகத்தை எட்டு விதமாக நான் பிரித்தேன். அதனால் இந்த உலகம் என்பது மாயை என்ப மாயை, அது அபரா பிரகிருதி எனக்கு இன்னும் ஒரு பகுதி என்றும், உலகத்தை படைத்த நான் ஆகிய பிரம்மஸ்வரூபமாகிய நான், சச்சிதானந்த சுரூபமாகிய நான் பராப்பிரகிருதி என்று நீ உணர்ந்து கொள் என்று கூறி, இந்த உலகத்தில் பஞ்சபூதங்களினுடைய விசேஷத்தன்மையாக நானே இருக்கின்றேன். என்னிடமிருந்தே இந்த உலகமானது தோன்றியது, என்னிடத்திலிருந்தே இந்த உலகம் வந்தது என்று பகவான் கூறுகின்றார். என்னை தவிர இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை, நான் தான் உலகத்தில் நிறைந்து இருக்கின்றேன் என்று மாயையுடைய சுரூப அடிப்படையில் பகவான் கூறினார். அப்போ ரெண்டு நம்ம பார்க்கணும், உலகம் பகவான் அப்படி எடுத்துக்கணும். உலகத்தை நான் படைத்தேன், அப்போ பகவான்ங்கிறது வேற, உலகம் என்பது வேறு. அல்லது உலகம் என்பதை நாம் மாயையாக நாம் நினைத்து கொள்ளலாம். இவை அனைத்தும் என்னிடத்திலேயே கோர்க்கப்பட்டு இருக்கின்றன. பகவானாகிய பகவான் இந்த இடத்துல பிரம்மதத்துவமாகிய அல்லது ஈசனாகிய என்னிடத்தில் இந்த உலகம் பஞ்சபூதங்களும் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம் எப்படி கோர்க்கப்பட்டிருக்கின்றதோ அதுபோல இந்த உலகமானது என்னிடத்தில் கோர்க்கப்பட்டு இருக்கின்றது. ஆக ஈசன் போது நம்ம எதை எடுத்துக்கிறணும்? பிரம்ம தத்துவத்தை தான் எடுக்க வேண்டும். இந்த உலகத்தை நாம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், ஈசனை விட்டுட்டு இந்த உலகத்தை நம்ம எடுத்துக்கொள்கின்றோம். Number one. Number two, அப்படி ஈசனை எடுத்தாலும் மாயையுடன் கூடிய ஈசனை எடுத்துக்கொள்கிறோம். இதுதான் நம்முடைய சம்சாரத்துக்கு முக்கிய காரணமாக இது அமைகின்றது. ஆக நம்ம சம்சாரத்துக்கு முக்கிய காரணம் என்ன என்றால், இந்த உலகத்தை நாம் உலகத்தை சத்தியத்துவமாக எடுத்துக்கொள்கிறோம். அது தவறு இல்லை. ஏன்னா அந்த உலகத்தில் இருக்கோம், வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாமே பகவானுடைய சொரூபம் தானே. ஒரு விளக்காசிரியர் எழுதுறாரு, எல்லாமே ஆண்டவனுடைய சொரூபம் தானே, நம்ம ஏன் கஷ்டப்படணும் அப்படின்னு சொன்னால் எல்லாமே இறைவனுடைய சொரூபந்தேன். ஆனால் பகவான் வந்து ஒவ்வொரு பொருளினுடைய தனித்தன்மையினுடைய உண்மை தத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் சொல்கிறார். உண்மை தத்துவத்தை எல்லாமே பகவான் தான். உணவு வந்து எல்லாமே பகவான் தான். எதையுமே புரிந்து கொள்ள வேண்டும். உணவு கூட பகவான் தான். அப்படின்னு உணவு நிறையா சாப்பிட்டா என்ன ஆகும்? தண்ணீர் கூட பகவான் தான். தண்ணீரை நிறையா குடிச்சிட்டா என்ன ஆகும்? நான் அக்னியில் சூடாக இருக்கின்றேன், அப்போ அக்னியும் பகவான் தான் உள்ளே உழவ முடியுமா? இல்லை. அதனால் ஆண்டவன் பகுத்து அறியக்கூடிய அறிவை கொடுத்திருக்கின்றான். அதை ஒரு மகாத்மா வந்து மீட்டிங்கில் சொன்னார். ஆகார நித்ரா பய மைத்துலஞ்ச சாமானிய வேத பசுபீர் நராணாம் புத்திரிகி தேசாம் அதிகோ விசேஷ புத்தியா விகீனாக பசுபிகி சமானாக சொல்றார். புத்தியை பயன்படுத்தவன், விவேகத்தை பயன்படுத்தாதவன் உண்டு உறங்கி இனப்பெருக்கம் செய்கின்ற மிருகத்திற்கு சமம் என்று கூறுகின்றார். இந்த மிருகத்துக்கு சமமா யாரு? புத்தியை பயன்படு புத்தியா விகீனாக பசுபிகி சமானாக, புத்தியை நாசம் செய்தவன் சொல்றார். இறைவன் வந்து புத்தியாகத்தான் இருக்கிறார். புத்தியும் நானே, புத்தியில் உரைகின்ற தன்மையும் நானே சொல்றார். அப்ப இந்த ஒரு சுலோகம் என்ன சொல்றது? புத்தியை நன்கு பயன்படுத்தவில்லை என்றால் அவன் நாசமாவதற்கு சமம் சொல்றார். திருக்குறளோட சொல்றார், சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் இவ்வைந்தும் வகைதெறிவான் கற்றே உலகு அப்படிங்கிறார். இதனுடைய வகையை அறிந்தவன் உலகத்தை கட்டி ஆள்வான். வகைன தபஸ். ஆகையினால் அந்த உலகத்தில் நம்ம பிறந்திருக்கோம், எல்லாமே மாயையினுடைய ஒரு தத்துவம்தான். எப்படி நம்ம ஒரு வீட்டில் இந்த உலகத்தில் ஒரு இடத்துல ஒரு ரூமில் இருந்து சகல சௌபாக்கியங்களையும் பார்த்து கொண்டு கர்மத்தின்படி அனுபவித்து என்ஜாய் பண்ணுகின்றோமோ, இந்த உலகத்தை என்ஜாய் பண்ணுகிறோமோ, அதுபோல பகவானுடைய மாயா சுரூபத்திலிருந்து இந்த உலகத்தில் கர்மவசத்தில் இருந்து பாவ புண்ணியத்தை, பாவ புண்ணியம் ஈஸ்வரன் தான் சொல்றார். பாப புண்ணியக அப்படின்னு சொன்னார். பாவ புண்ணியமும் நான் தான். ஆனால் என்ன விஷயம் சொன்னால், இந்த பாவ புண்ணியம் எல்லா உலகத்தில் வாழலாம், மாயையினுடைய உண்மை சொரூபத்தை நாம் புரிந்து கொண்டு வாழ வேண்டும். அதுனே இது வாழாததுனே அஜ்ஞானம் சொல்றார். எல்லாமே பகவானுடைய சொரூபந்தேன். ஆனால் உனக்கு புத்தியை கொடுத்துருக்கேன். இப்போ எல்லாமே இறைவனுடைய கருணைன்னு சொன்னால், இறைவனுடைய கருணையினால் எனக்கு மோட்சத்தை வைராக்கியத்தை கொடுத்து மோட்சத்தை கொடுத்துடலாமே அப்படின்னா பகவான் சொல்கிறாரு, உனக்கு புத்தியை கொடுத்துட்டேன், நீதே மீடேறி வரணும். நீ கொஞ்சம் மீடேறினா நான் உனக்கு வேண்டியதை கொடுத்துருவேன். அதே சொல்கிறாங்க, ஒரு படி ஏறுனா ஏழு படி பகவான் கீழே இறங்கி வருவார். கொஞ்சம் முயற்சி செய்தால் வேண்டிய சௌபா நமக்கு என்ன வேண்டுமோ அதை பகவான் கொடுத்து விடுவார். பகவான் கருணை கடல். ஆனால் அதை பயன்படுத்த வேண்டிய விதத்தில் நாம் பயன்படுத்த வேண்டும். எல்லா இடத்துலையும் காற்று இருக்குன்னு சொல்லி நம்ம டயரில் காற்று பிடிக்காம தேவையில்லை, எல்லா இடத்துலையும் காற்று இருக்குன்னு சொல்ல முடியுமா? நம்ம அதை பயன்படுத்த வேண்டும் என்றால் அந்த காற்றை டயரில் அரைத்தால்தான் நாம் செல்ல முடியும். அது மாதிரி எல்லா இடத்துலையும் இறைவனுடைய கருணை இருக்குன்னு அவர் புத்தியை பயன்படுத்தி கொண்டும் வாழலாம், வாழக்கூடாது என்பதில்லை. ஒவ்வொன்றினுடைய உண்மை சொரூபத்தை நாம் சிந்திக்க வேண்டும் சொல்றார். அமைதியாக இருந்து அரைக்க வேண்டும். பசு மாறி ஒரு சாமி சொன்னார், நம்மெல்லாம் பசு மாதிரி அமைதியாக சாந்தமாக இருக்கணும்னு சொன்னார். அந்த பசு மாதிரி பசு என்ன செய்யும்? அமைதியாக உட்காந்துருக்கும். ஆனால் அதே சமயத்து சும்மா உட்காந்துருக்குமா? அரைச்சிக்கிட்டே இருக்கும். சாப்பிட்டதை அரைச்சிக்கிட்டு இருக்கும். அது மாதிரி நம்ம சாப்பிட்டதை ப்ராக்டிக்கலுக்கு கொண்டு வரலன்னு சொன்னால் மாயையில் நாம் விழுந்து விடுவோம். எவ்வளவோ பேர் நிறைய காரியங்கள் பண்ணுவாங்க, நிறைய சர்வீஸ் பண்ணுவாங்க, நல்லா பண்ணுவாங்க, அருமையாக பண்ணுவாங்க. ஆனால் அவங்க அறியாமையிலேயே சில பலகீனங்கள், சில சக்தியின்மை, வீக்னஸ்மாங்கல்ல, சில வீக்னஸ் இருக்கும். பொய், போட்டி, பொறாமை, லூஸ் டாக்கு, கொஞ்சம் விளையாடுறது, கொஞ்சம் அதிகமாக பேசுகிறது, கொஞ்சம் வீக்கு இருக்கிறது, இதெல்லாம் இருக்கும். காரணம் என்னன்னு சொன்னால் அவங்களுக்கு படித்ததில் அரைப்பு இல்லை. அதன்படி நம்ம செயல்படக்கூடிய இந்த இடத்துல செயல்படக்கூடிய சக்தியானது மனிதர்களிடத்தில் இல்லை. அதே இந்த இடத்துல சொல்கிறார். அப்போ எதையுமே செயல்படுத்தக்கூடிய அதுதான் பகவான் சொல்கிறார். அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிறணும். நம்முடைய இன்னொரு காரணம் சொல்கிறார், உலகத்தில் எல்லாத்தையும் பகவான் சொன்னால் அப்போ நான் ஏன் துயரப்படணும்? அதே புத்தி.
நான் ஏன் கஷ்டப்படணும், நம்ம ஏன் சிரமப்படணும்? சம்சாரத்துக்கு என்ன காரணம்னு சொன்னால், உண்மையை புரியாததுனால இந்த மாயைதான் உலகம், மாயைதான் நித்தியம், மாயைதான் எல்லா மாயையிலேயே வீழ்ந்து விடுதல் தான் நம்ம மோகம். மோகம் அபிஜானாதின்னு பகவான் சொன்னார். போல சுலோகத்தில் பார்த்த பன்னிரெண்டாவது சுலோகத்தில் மோகத்தினால் என்னை உண்மைப்படி உணர்வதில்லை சொல்றார். என்னுடைய ஒரு பகுதியிலேயே இருந்து விடுகிறார்கள். இனி ஒரு பகுதியான ஆத்மசுத்த வித்த புத்த நித்திய சர்வகத சனாதன அந்த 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 பிரம்ம தத்துவத்துக்கு யாரும் வருவதில்லை. நானே சிவமாக இருக்கின்றேன். அந்த ஆத்ம தத்துவமே வைஷ்ணவமாக விஷ்ணுவாக இருக்கின்றது. அந்த ஆத்ம தத்துவம் சக்தியாக இருக்கின்றது. அதே சக்தியாக பலம் பலவதாம் சாகம் அப்படின்னார். நானே சக்தி ஸ்வரூபமாக இருக்கிறேன். அந்த சக்தியை புத்தியை சக்தியை பயன்படுத்தி கொண்டு விவேக வைராக்கியத்தை அடைந்து மாயையை புரிந்து அதை நீக்கி பிரம்மனை புரிந்து அதை நீக்கக்கூடாது, <laughs> அதை பின்பற்றி மோட்ச தத்துவத்தை அடைய வேண்டும். அப்போ நம்முடைய அனைத்து அனர்த்தங்களுக்கும் காரணம் இது பகவானே எல்லாமேன்னு சொன்னால் ஏன் நமக்கு இதை வந்து புரிவதில்லை அப்படின்னு அடுத்த சுலோகத்தை சொல்கிறார். எல்லாமே பகவான் தான், அப்போ நம்ம ஏன் இது வந்து நமக்கு புரிவதில்லை அப்படின்னு சொன்னால், திரிபிகி நம்ம போனதில் சொன்னால் பதிமூணாவது சுலோகம் ஆரம்பித்தோம். திரிபிகி குணமகைகி பாவைகி ஏபிகி. ஏபிகினா இந்த திரிபிகி மூன்று குணங்களினால் சர்வம் இதம் ஜகது இந்த உலகங்கள் அனைத்தும் மூன்று குணங்களினுடைய விகாரங்களினால் இந்த உலகங்கள் அனைத்தும் மோகி மோகத்தை அடைந்து ந அபிஜானாதி என்னை அறிவதில்லைன்னு சொல்றார். என்னை அறிவதுன்னா என்ன? எனக்கு இரண்டு பிரகிருதியானது இருக்கின்றது. ஒன்று பராபிரகிருதி, இனி ஒன்று அபராபிரகிருதி. பராவித்யா அபராவித்யா. இந்த அபராவித்யாலேயே மூழ்கி விடுகிறார்கள், கற்று அதன்படி வாழ்ந்து மூழ்கி விடுகிறார்கள். பராப்பிரகிருதியாகிய என்னிடத்தில் யாரும் வருவதில்லை என்று கூறுகின்றார். மீதியை நாம் நாளை சிந்திப்போம். ராமானந்த மகாராஜுக்கு நமஸ்காரம். ஹரிபோம்.
ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய தேனி.